श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यं नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरम् आश्रयामः। सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய சமர்ப்பண பத்ததி என்ன சொல்லக்கூடிய நான்காவது பத்ததியில் இருந்துருக்கும். பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஏதாவத் கால பர்யந்தம் 100 ஸ்லோகங்களை நாம பூர்த்தி பண்ணியிருக்கோம். இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சு ஸ்லோக நம்பர் 101, 102, 103 அப்படிங்கிற கிரமத்துல நாம 3 ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி 3 பத்ததிகளை பார்த்து முடிச்சிருந்தோம். பிரஸ்தாவ பத்ததி, சமாக்கியா பத்ததி, பிரபாவ பத்ததி சொல்லக்கூடிய 3 பத்ததியை நாம பூர்த்தி பண்ணியிருக்கோம். இன்றைய தினம் தொடங்கி சமர்ப்பண பத்ததி சொல்லக்கூடிய நான்காவது பத்ததியில் இருக்கக்கூடிய 20 ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த ஸ்லோகங்களை நாம கிரமமா பார்த்துட்டு வர போறோம். அந்த சமர்ப்பண பத்ததினா என்ன? முதல்ல சமர்ப்பணம்னா என்னன்றதை நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது கொடுக்கறதுன்னு அர்த்தம். சமர்ப்பணம்னா கொடுக்கறது. ராமபிரான் பரதனிடத்துல தன்னுடைய பாதுகைகளை சமர்ப்பிச்சான். அந்த விஷயத்தை அழகா சுவாமி தேசிகன் இங்க நமக்கு எடுத்து காண்பிக்கிறார். அதனுடைய தாத்பரியம் என்ன, என்ன நோக்கத்துக்காக அந்த பாதுகைகள் பரதனிடத்துல வழங்கப்பட்டது? கொடுப்பது அப்படின்னா சமர்ப்பணம் அப்படிங்கிறதுக்கு கொடுப்பது அப்படிங்கிற பொருள். அந்த ராமன் பரதனிடத்துல பாதுகையை கொடுத்த நிகழ்வு, அதே போல பரதன் அதை ஏற்றுண்ட நிகழ்வு அப்படிங்கிற விஷயங்களை இங்க சுவாமி தேசிகன் அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அதனுடைய தாத்பரியம் என்ன, உள்நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இந்த சமர்ப்பண பத்ததி சொல்லக்கூடிய இந்த பத்ததியில நாம பார்க்க இருக்கோம். அந்த சமர்ப்பண பத்ததியினுடைய முதல் ஸ்லோகமாக என்ன ஸ்லோகம் இருந்துட்டு இருக்கு? தொடர் வரிசையில 101 சமர்ப்பண பத்ததியில முதல் ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கிறோம். சமர்ப்பண பத்ததி சதுர்த்தி, நான்காவது பத்ததி இல்லையா? பாருங்க, ஸ்லோகம் என்ன?
பஜாமஹ பாதுகேயாப்யாம் பரதஸ்யாக்ரஜஸ்ததா பிராயஹ பிரதிப்ரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பயத் அப்படிங்கிறது 101வது ஸ்லோகம். தொடர் வரிசையில பாதுகா சகஸ்ரத்தை இது வரைக்கும் ஏதாவது கால பர்யந்தம் 100 ஸ்லோகங்கள் பூர்த்தி பண்ணியிருக்கோம். அதனால இன்றைய தினம் 101வது ஸ்லோகத்துல தொடங்குறோம். என்ன ஸ்லோகம்? பஜாமஹா பாதுகேயாபியாம் பரதஸ்யாக்ரஜஸ்ததா பிராயஹ பிரதிப்ரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பயத் அப்படிங்கிறது இந்த 101வது ஸ்லோகம். இந்த சமர்ப்பண பத்ததி சொல்லக்கூடிய பத்ததியில ஸ்ரீ ராமபிரான் பரதனுக்கு பாதுகைகளை சாதித்தார் அப்படிங்கிற விஷயத்த சுவாமி இந்த பத்ததியில நமக்காக சாதிக்கிறார். யாரு? சுவாமி தேசிகன். ராமபிரான் பரதனுக்கு பாதுகைகளை சாதித்ததை இந்த பத்ததியின் மூலமாக நம்மிடத்துல சாதிக்கிறார். என்ன அப்படின்னாக்கா, ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் போகணும் அப்படிங்கிறது நிச்சயமாயிடுத்து. ராமர் புறப்பட்டாச்சு. அப்போ பரதனுக்கு அதுல விருப்பம் இல்லை துளி கூட. அப்ப என்ன பண்றான் அந்த பரதன்? ராமனிடத்துல பிரார்த்திக்கிறான், சுவாமி நீங்க அயோத்திக்கே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நிர்பந்திக்கிறான். யாரு? பரதன். அதுல ராமனுக்கு துளி கூட இஷ்டம் இல்லை. அப்போ வசிஷ்டர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ராமனிடத்துல சில விஷயத்த சொல்றார், பாதுகையை கொடுக்கும்படி சொல்றார். யாரு? வசிஷ்டர். தன்னுடைய பாதுகைகளை பரதனிடத்துல கொடுக்கும்படி வசிஷ்டர் அவருக்கு சாதிக்கிறார். அதன் அடிப்படையில் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ராமன் பரதனிடத்துல எதை கொடுக்கிறார் அப்படின்னாக்கா பாதுகைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. இங்க சுவாமி தேசிகன் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்றார். லோக விவகாரத்தை எப்பவுமே நமக்கு லோக விவகாரத்தோட ஒரு விஷயத்த சொன்னாதான் சீக்கிரமா சட்டுன்னு புரியும். அதுக்காக சுவாமி தேசிகன் ஒரு விஷயத்த சொல்றார். என்னன்னாக்கா, பொதுவா நம்ம இப்போ ஒரு ஊருக்கு புறப்படுவோம் இல்லையா? அப்படி புறப்படும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அன்னைக்கே புறப்பட முடியாத நிலையானது ஏற்படும். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உத்தேசத்துல இருந்துட்டு இருக்கேன். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அன்றைய தினம் நாம என்ன நம்ம பிளான் பண்ணமோ அந்த தினத்துல நம்மளால என்ன பண்ண முடியல, போக முடியல அப்படின்னு ஒரு நிலை ஏற்படுறது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, எந்த ஒரு முக்கியமான வஸ்துவை நம்ம எடுத்துன்னு போறோம்னு பிளான் பண்ணிருக்கோமோ அந்த வஸ்துவை மாத்திரம் கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுறது இல்லையா? என்றைய தினத்துல நாம முக்கியமான தினம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோமோ அன்னைக்கு நம்மளால போக முடியாத நிலை ஏற்பட்டாலும் ஒரு முக்கியமான வஸ்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய தினத்துல அந்த வஸ்துவை மாத்திரம் வேற ஒரு இடத்துல நம்ம அதை, அதுக்கு பேரு பரஸ்தானம்னு பேரு. அதுக்கு என்ன பேருனாக்கா பரஸ்தானம் இல்லையா? அந்த மாதிரி கொண்டு போய் வச்சுட்டு வர்றது வழக்கம். அதை போல இங்க பரதன் கேட்டுட்டார், யார் இடத்துல? ராமனிடத்துல கேட்டுட்டார். அவருடைய அபேட்சம் இல்லையா? அவர் எந்த காலத்துல அதை உத்தேசிச்சு கேட்டாரோ அந்த என்ன கேட்டார்? ராமபிரான அயோத்திக்கே வந்துடும்படி பிரார்த்தனை பண்றார். ஆனா ராமனால அன்றைய தினத்துல அயோத்திக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறது இல்லையா? அதற்காக அவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா தன்னுடைய பாதுகைகளை பரஸ்தானம் பண்ணினார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். அவருடைய உட்கருத்து பாருங்கோ, என்ன உட்கருத்துனா, இப்போ ஒரு ஜீவன் இருந்துட்டு இருக்கு, பெருமாளை பிரார்த்திக்கிறா, நீ என்னிடத்துல வரணும், இல்ல நான் உன்னிடத்துல வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்துடன் ஒரு அபேட்சை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அந்த அபேட்சை என்ன ஆறுது? பெருமாள் அவனுக்கு எப்பவும் பாருங்களேன் தம் திருவடியை விட்டு பிரியாத நல்ல ஆச்சாரியனை கொடுத்துடுறார். இப்போ அவர் நம்ம இடத்துல சட்டுன்னு வர்றதும் முடியாத காரியம், நம்ம சட்டுன்னு அவரிடத்துல போறதும் முடியாத காரியம். ஆனா சில பேர் வருத்தத்துல சொல்லுவா இல்லையா, என்ன சொல்லுவா அப்படின்னாக்கா, அதாவது நீர் என்னிடத்துல வர வேண்டும், இல்லைன்னா நான் உன்னிடத்துல வரணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை வருத்தத்தோட அபேட்சிப்பா, விருப்பப்படுவா. அப்ப பெருமாள் என்ன பண்றாருனாக்கா சாட்சாத் உடனே வந்துடாம ஒரு நல்ல ஆச்சாரியனை கொடுத்துடுறாராம் இல்லையா? அப்படி அந்த ஆச்சாரியன் அப்படிங்கிறது என்ன, பரஸ்தானத்தை நம்ம பண்றோம் இல்லையா? பெருமாளுக்கு எப்போ நம்ம என்ன பண்ணோம், அவருக்கு திருவடியை விட்டு பிரியாத ஒரு நிலை, திருவடியை விட்டு பிரியாத ஒரு நல்ல நிலையில இருந்துன்னா அவர் என்ன பண்றார், ஒரு ஆச்சாரியனை கொடுத்துறார். அவன் அந்த ஆச்சாரியனை இஷ்டப்படி நடந்து அவருடைய பாத்திரத்திற்கு பரிபூர்ண அனுகிரகம் பெற்றால் அந்த ஜீவனும் பெருமாளும் ஒரு காலம் பிரியாமல் சேருகிறார்கள் அப்படிங்கிறது இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய தாத்பரியம். அப்போ சதாச்சாரிய அனுகிரகம் இல்லாமல் நம்ம பெருமாளோட சேர்றது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது தான் இங்க உட்கருத்தா சொல்றார் சுவாமி தேசிகன் இல்லையா? என்ன ஸ்லோகம்? பஜாமஹ பாதுகேயாபியாம் பரதஸ்யாக்ரஜஸ்ததா பிராயஹ பிரதிப்பிரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பயத் அப்படிங்கிறது. பாதுகைகளை பஜாமஹா நம்ம தியானிக்கிறோம் இல்லையா, கொண்டாடுறோம். பரதஸ்ய அந்த பரதனுடைய அக்ரஜா தமையனான ஸ்ரீ ராமபிரான் ததா ததன எப்போ காட்டிற்கு எழுந்தருளும் அந்த சமயத்துல யாபியாம் எந்த பாதுகைகளாலே பிரதிப்பிரயாணாய திரும்பி அயோத்திக்கே எழுந்தருளுவதன் பொருட்டு இல்லையா வரப்போறாருன்றது முடிவாயிடுது. ஓ ராமர் காட்டுக்கு போறார், வனவாசம் போறார். அந்த பாதுகையில கொடுத்து விடுறதுனால என்ன என்ன நிச்சயமாறுது? திருமண அயோத்திக்கு வருவேன் அப்படிங்கிற விஷயத்த நிச்சயம் பண்றது அப்படிங்கிறது இல்லையா? அந்த மாதிரி பிரதிப்பிரயாணாய அந்த பாதுகைகளை திரும்பி அயோத்திக்கு எழுந்துருவதன் பொருட்டு என்ன பண்றாருனாக்கா, பிராஸ்தானிகம் அந்த பிரயாணத்திற்காக செய்ய வேண்டிய காரியத்தை பிராயா அநேகமாய் அகல்பயத் முன்கூட்டியே பண்ணினாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை இங்க நமக்கு அழகா சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, பரஸ்தானம் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? பாருங்க, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஆச்சாரியனை பற்றி கொள்ள வேண்டும். நல்ல ஆச்சாரிய அனுகிரகம் நாம பெற்றிருக்க வேண்டும். அப்படி ஆச்சாரிய அனுகிரகம் பெறாமல் போனால் என்ன ஏற்படாதுன்னு சொல்றார் அப்படின்னாக்கா, பெருமாளோடு சேர்வதில்லை, சேர்க்கையானது சம்பந்தமானது ஏற்படுறதில்லை அப்படிங்கறத நமக்கு இங்க நிச்சயம் பண்ணி காண்பிச்சு கொடுக்கிறார். பஜாமஹ பாதுகேயாபியாம் பரதஸ்யாக்ரஜஸ்ததா பிராயஹ பிரதிப்பிரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பயத் அப்படிங்கிறது இந்த சமர்ப்பண பத்ததினுடைய முதல் ஸ்லோகம். பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில 101வது ஸ்லோகத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 102. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 102. ராஜ்யம் விகாய ரகுவம்ச மகீபதீனாம் பௌராம்ச்ச பாதரசிகான் பிருத்திவீம் ச ரக்தாம் துவாமேவ ஹந்த சரணாவணி சம்பிரயாஸ்யன்னு ஆலம்பத பிரதமமுத்தர கோசலேந்திரஹா அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 101. பாருங்கோ, மறுபடியும் பாதுகாடத்துல சொல்றார், உயர்ந்ததான எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய ஏ பாதுகையே, இப்போ உயர்ந்த வஸ்துக்களை தான் நம்ம என்ன பண்ணுவோம், பரஸ்தானம் பண்றது அப்படிங்கிறது வழக்கம். பொதுவா பரஸ்தானம் பண்றதுன்னா நம்ம பிரயாணம் பார்த்தோம் இல்லையா போன ஸ்லோகத்துல, பிரயாணம் பண்ற அந்த நாள்ல பிரயாணம் பண்ண முடியல அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு வஸ்துவை கொண்டு போய் வைக்கிறது தான் இல்லையா, உயர்ந்த வஸ்துவை கொண்டு போய் வைக்கிறது தான் பரஸ்தானம் அப்படிங்கிறது வழக்கம். இப்ப இங்க பாதுகையை பரஸ்தானம் பண்ணுவது உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்ப பாருங்க, இப்போ ராமர் ஏன் அந்த பாதுகையில பரஸ்தானம் பண்றாருன்னு சொல்றாரு பாருங்க. பரம்பரையா வந்த அந்த பட்டத்தையே அவர் என்ன பண்ணிட்டார் இல்லையா, பட்டத்தையும் சரி, பரம்பரையா வந்த பட்டம், அதே மாதிரி தன்னிடத்துல மிகுந்த ஆசை உள்ள மக்கள் இல்லையா, அதே மாதிரி ரொம்ப ஆசையான பூமி சொல்லுவா, ஜனனி ஜென்ம பூமிஷ்ட சொர்க்காதபி கரிய சீம்பா. இப்படி தன்னுடைய தாய் பூமி மாத்ரு பூமின்றது உசத்தியான சொர்க்கத்துக்கான ஒரு வசத்தியான ஒரு இடம். அப்படி ஆசையுள்ள அந்த பூமியையும் விட்டுட்டு ராமன் காட்டிற்கு போகும்போது பாதுகையை மட்டும் விடாமல் பற்றின்றாராம்.
இவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ராமபிரான் உயர்ந்ததான அந்த பரம்பரையா வந்த பட்டத்தையும் வேணாங்கிறார். அதே மாதிரி தன்னோட ரொம்ப பிரீத்தியான ஜனங்களையும் விட்டுட்டார். அதே மாதிரி ஆசையோடு இருந்த பூமியையும் விட்டுறார், தன்னுடைய சொந்த மாத்திரு பூமியையும் விட்டுறார். ஆனா ராமன் அந்த காட்டிற்கு பொழுதும் பொழுது போகக்கூடிய சமயத்துல பாதுகையை மட்டும் என்ன பண்றாரு பாருங்க, விடாம சாத்தி கொண்டு போனாராம். ஆகையால் அதனால்தான் சொல்றது பாதுகை அப்படிங்கிறது உயர்ந்ததான வஸ்து. நம்ம சொன்னோம் இல்லையா, உயர்ந்த வஸ்துக்களை தான் என்ன பண்ணணும், பரஸ்தானம் பண்றது அப்படிங்கிறது வழக்கம். இங்க ஏன் ராமன் அந்த பாதுகையை பரஸ்தானம் பண்ணார்? இப்படி உயர்ந்ததான்னா அதுக்குதான் இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். உயர்ந்த பட்டம் வேண்டாங்கிறார், பரம்பரையா வந்த பட்டம், அதே மாதிரி ஆசையான ஜனங்கள், பிரீத்தியான மக்கள், அப்புறம் மாத்ருபூமி, இது எல்லாத்தையும் காட்டிலும் பரதன் அந்த ராமர் அந்த பாதுகையை மட்டும் விடவே இல்லையா. பாருங்கோ, இப்போ பெருமாள் என்ன பண்ற, பரமபதத்தை நித்தியமா எழுந்திருக்கிறார். அவருக்கு பிரகிருதி மண்டலம் அந்த அங்க இருக்கக்கூடிய கர்மாவில் அகப்பட்ட ஜீவன்களை பத்தி ரொம்ப கவலை உண்டா. அதற்காக தான் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா பரமபதத்தை இல்லையா ஆளுகையும் நித்திய சூழலை விட்டுட்டு இந்த பிரகிருதி மண்டலத்துக்கு பெருமாள் எழுந்துடல. அப்ப வரும்பொழுது யாரை கூட்டிட்டு வர்றார் பாருங்க, ஆச்சாரியர்களை மட்டும் விடாம கூடவே அழைச்சிட்டு வர்றார் இல்லையா. அப்ப பாதுகை வேறு அல்ல, ஆச்சாரியன் வேறு அல்ல. அப்போ அந்த ஆச்சாரிய சம்பந்தம் நமக்கு எப்பொழுதும் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் என்ன பண்றார் சுவாமி, அந்த பரமபதத்தை விட்டுட்டு இங்க வரும்பொழுது கூட ஆச்சாரியர்களையும் கூடவே அழைச்சின்னு வராராம், விடாம கூடவே அழைச்சின்னு வராராம் இல்லையா. பெருமாள் யாரையும் எதையும் விடுவார், ஆனா தன்னுடைய பக்தர்களை மட்டும் விடவே மாட்டாராம். பெருமாள் எதை வேணாலும் விடுவார். அதனால்தான் பாருங்க, நச்ச சீதா அந்த வனவாசம் பொழுதும்போது என்ன பண்ற, பிராட்டியும் சரி லக்ஷ்மணனும் சரி அழைச்சுட்டே போனார் இல்லையா. ஆச்சாரியர்கள் அடையாதவளை அடையவே மாட்டார் அவர். இப்போ நாம ஒரு ஆச்சாரியனை பற்றி கொள்ளவில்லை, ஆச்சாரிய சம்பந்தம் நமக்கு இல்லை அப்படின்னா பெருமாளுடைய சம்பந்தம் நமக்கு கிடைக்காதான் இல்லையா. சுவாமியை காண்பிச்சு கொடுக்குறார் அழகா. எப்படி அப்படின்னாக்கா எல்லாத்தையும் விட்டுறார் இல்லையா. ராஜ்யம் விகாய ரகுவம்ச மகீபதீனாம் பௌராம்ச பாதரசிகான் பிருத்திவீம் ச ரக்தாம். ஆனா என்ன பண்ண, துவாமேவ அந்த சரணாவணி சம்பிரயாஸ்யன்னு இல்லையா. ஆலம்பத பிரதமமுத்தர கோசலேந்திரஹா. கோசலேந்திரஹானா யாரு அப்படின்னாக்கா ராமர். ஏ சரணாவணி, ஏ திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, உத்தர கோசலேந்திரஹா, அந்த வடக்கு கோசலை தேசத்துக்கு இந்த ராஜாவா இருக்கக்கூடிய ராமபிரான், ரகுவம்ச மகீபதி நாம், இந்த ரகுவம்ச ராஜ்யத்தினுடைய ராஜ்யம் அந்த பட்டம் இருக்கு இல்லையா, அதையும் சரி, பாதரசிகான் திருவடிகளே ஆசை, அப்படி அதையும் இல்லாம திருவடிகளே ஆசையா இருக்கு. பௌரான், பௌரான்னா யாரு, அந்த அயோத்தியான்னு சொல்லக்கூடிய பட்டணத்துல வசிக்கக்கூடிய ஜனங்களையும் சரி, ரக்தாம் ஆசை உள்ளவரா இருக்கக்கூடிய பிருத்திவியும் அந்த பூமியையும் சரி, விகாய விட்டுட்டு சம்பிரயாசியன்னு காட்டிற்கு புறப்பட போறார் இல்லையா? பிரதமம் முதல்ல துவாம் உன்னை ஆலம்பத, உன்னை அல்லவா முதல்ல அவர் சாற்றி கொண்டார் இல்ல? அப்போ எப்பேற்பட்ட உசத்தியான ஒரு ஸ்தானம் உன்னிடத்துல இருக்கு, அப்பேற்பட்டதுதான் என்ன பண்றாரு இப்ப இங்க பரதனிடத்துல அந்த பாதுகைகளை பரஸ்தானம் பண்ணினார் இல்லையா? அப்போ உயர்ந்த வஸ்துக்களை பரஸ்தானம் பண்றது வழக்கம், பாதுகையை பரஸ்தானம் பண்ணுவது உண்டா அப்படின்னா அந்த கேள்விக்கு விடையளிக்கும் விதமாக தான் இப்பேற்பட்ட விஷயங்களை சொல்றார். அப்பேற்பட்ட ராஜ்யம் இல்லையா, பரம்பரையா வந்த ராஜ்யம் வேண்டாம், அவ்வளவு பிரீத்தியா இருக்க மக்கள் வேண்டாம் இல்லையா, மாத்ரு பூமி இல்லையா, பிறந்த பூமி அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு, ஆனா என்ன பண்றாரு அப்படின்னா துவாமேவ உன்னையே நம்ம ஆலம்பத சாற்றி கொண்டார் அந்த ராமபிரான். அப்பேற்பட்ட வசத்தியான அந்த பாதுகைகள் என்னன்னாக்கா பெருமாள் அங்கேருந்து இங்க வரார், இந்த பிரகிருதி மண்டலத்துக்கு வரும்பொழுது ஆச்சாரியனும் கூட கூட்டுண்டே வராராம். ஏன் அப்படின்னாக்கா அப்பதான் எல்லாருக்கும் என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா பகவானுடைய சம்பந்தம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். ஆச்சாரியர்களை அடையாதவர்களை பெருமாள் ஒரு பொழுதும் அடைய மாட்டார் அப்படிங்கிறத ஸ்திரமா இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். ராஜ்யம் விகாய ரகுவம்ச மகீபதீனாம் பௌராம்ச்ச பாதரசிகான் பிருத்திவீம் ச ரக்தாம் துவாமேவ அந்த சரணாவணி சம்பிரயாஸ்யன்னு ஆலம்பத பிரதமமுத்தர கோசலேந்திரஹா அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 102 பார்த்தோம். அது தொடர்ந்து நம்ம பார்க்க போறது இந்த சமர்ப்பண பத்தத்தினுடைய மூன்றாவது ஸ்லோகம், பாதுகா சகசத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 103. என்ன ஸ்லோகம்? பிராப்தே பிரயாண சமயே மணிபாதரக்ஷே பௌராணவேக்ஷ்ய பவதி கருண பிரலாபான் மஞ்சு பிரணாத் முகரா மஞ்சு பிரணாத முகரா வினிவர்த்தனார்த்தம் ராமம் பதகிரகண பூர்வம் அயாச்சதேவ அப்படிங்கிறது 103 ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, ஓ உன்னை ராமன் என்ன பண்றான், காட்டிற்கு போகும் பொழுது வனவாசம் போகும்போது உன்னைதான் சாத்தின்றான், சத்தியான பாதுகையில உன்னைதான் சாத்தி கொண்டார் அப்படின்னு பார்த்தோம். அப்படி சாத்திட்டு தான் எழுந்தருளினார். யாரு? ராமபிரான். அப்படி உன்னை சாத்திண்டு ராமபிரான் போகும் பொழுது உன்னுடைய குமிழின்னு சொல்லும் இல்லையா, குமிழி போட்ட ரத்தனங்கள், அந்த பாதுகை எப்படி இருக்கும்னாக்கா அதுல அலங்காரம் பண்ணிருப்பாளாம். அதுல நிறைய விலை உயர்ந்த கற்கள் இருக்கும், குமிழிகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது எல்லாம் என்ன பண்றதுனாக்கா சப்தமிட்டதான். அந்த ராமபிரான் அணிஞ்சின்ற அந்த பாதுகையிலிருந்து ஓசையானது சப்தமானது வந்ததா. அது எதனால? அந்த பாதுகையில இருக்கக்கூடிய குமிழி போட்ட ரத்தினங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன ஆகுது? சப்தமிட்டதான். அதை பார்த்தா எப்படி தோன்றுறது அப்படின்னாக்கா, அந்த சமயத்துல இந்த பட்டணத்து ஜனங்கள்லாம் இருக்கா இல்லையா, அயோத்தியா வாழ் ஜனங்கள்லாம் இருக்கா இல்லையா, அவ எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாளாம். வருத்தப்பட்டு புலம்பவே ஆரம்பிச்சுட்டா.
ராமன் போறானே காட்டுக்கு இல்லையா, நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சு போறானே அப்படின்னு ஒரே புலம்பி தீர்த்தாலாம். அப்படி அந்த ஜனங்களோட பார்த்து இல்லையா ரொம்ப வருத்தமா பாதுகாதேவிக்கு, பாதுகாதேவிக்கு ரொம்ப வருத்தம். அதனால என்ன பண்றா அந்த பாதுகாதேவி, ஸ்ரீ ராமபிரானுடைய அந்த திருவடியை அப்படியே பிடிச்சுட்டாலாம். பிடிச்சுண்டு என்ன சொல்றா, இருக்க பிடிச்சுண்டு காட்டிற்கு நீ போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சமிக்கையை கொடுக்குறா. யாரு? பாதுகாதேவி. அது எதன் மூலமா தெரிகிறது அப்படின்னாக்கா, அந்த பாதுகையில இருக்கக்கூடிய மணிகள் இருக்கு இல்லையா, அந்த மணிகள் குமிழிகள் ஒன்றோடொன்று உரசும் பொழுது ஒரு விதமான சப்தமானது துவனியானது ஒலிக்கிறது. அந்த ஓசை எப்படி காண்பிச்சு கொடுக்குறதுனாக்கா, ராமன் அந்த ஜனங்களை விட்டுதான் போறான், அந்த ஏக்கத்தினால வருத்தத்தினால மக்கள்லாம் புலம்ப ஆரம்பிச்சுட்டான். அந்த புலம்பலை வந்து பாதுகாதேவினால கேட்க முடியல. ராமன் சகிச்சுன்னு இருக்கான், ஆனா பாதுகையினால சகிச்சுக்க முடியல. அப்படி என்ன பண்றானாக்கா, ராமனுடைய பாதுகையில இருக்க பிடிச்சிக்கிறா, போக வேண்டாம், காட்டிற்கு எழுந்தருள வேண்டாம் இல்லையா சொல்லிட்டு என்ன சொல்றா பாதுகாதேவி பாருங்க, என்னையாவது இந்த அயோத்தியால என்னையாவது அனுப்ப வேண்டும் இல்லையா அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனைய பிரார்த்திக்கிற மாதிரி இருக்கு. என்ன அர்த்தம் பாருங்கோ. அதனாலதான் ராமன் தன்னுடைய பாதுகையில பரதன் மூலமா கொடுத்து விட்டானா இல்லையா. பாதுகை ராமனது பாதங்களை இறுக பற்றி கொண்டு என்ன பண்றானாக்கா போக வேணாம் தடுக்கிறாளாம். ஏன்னா ஜனங்கள் மீது கொண்ட பிரீத்தி, வாத்சல்யம். அதனால அவள் ராமனிடத்துல பிரார்த்தனை செய்த மாதிரியும் அந்த பிரார்த்தனைக்கு இணங்க ஸ்ரீ ராமபிரான் அந்த பாதுகைகளை பரதனிடத்துல கொடுத்தா மாதிரியும் இங்க தோன்ற, என்னையாவது நீயாவது பிரிஞ்சு போ, என்னையாவது இந்த பட்டணத்துக்கு அனுப்பி வை அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை இருக்கு. உட்கருத்து பாருங்க, ஒரு ஜீவன் பெருமாளை அகப்படாமல் அழுதா என்னாது, ஆச்சாரிய பெருமாள் சிபாரிசு பண்ணுவாளாம். ஓ, ஒரு ஜீவனுக்கு பெருமாளை அடையணும்னு பிரீத்தி, ஆனா பெருமாளத்துல அடைய முடியாத ஒரு நிலை இருந்துட்டு இருக்கு, ஒரு கவலை, ஒரு புலம்பலானது இருக்கு. அப்போ ஆச்சாரியன் என்ன பண்ணுவார்னா சிபாரிசு பண்ணுவாராம் இல்லையா. அந்த ஜீவனுக்காக பெருமாளை, எந்த ஜீவன் பெருமாள் அகப்படாமல் அழுதுண்டே இருக்கோ அந்த ஜீவன் பெருமாளை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஆச்சாரியன் சிபாரிசு பண்ணுவாளாம் இல்லையா. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்து. இப்ப பெருமாள் அந்த ஆச்சாரியன் மூலமாக அந்த ஜீவனை ஏற்றுக்கொள்வார் இல்லையா. இப்படியான ஒரு விஷயம். அப்போ என்ன பாருங்க, இங்க சாட்சாத் அந்த பாதுகைகள் தான் ஆச்சாரியன் இல்லையா. மக்கள் அவ மீது அந்த புலம்பலை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமனிடத்துல சிபாரிசு பண்றான். அந்த மாதிரி பெருமாளை ஒரு ஜீவன் அடையணும்னு விடாம முயற்சி பண்ணிட்டு இருக்குனாக்கா அந்த ஜீவனுக்கு பெருமாளிடத்துல சிபாரிசு தேவை. எல்லாத்துக்கும் சிபாரிசு தேவைப்படுது இல்லையா. இன்னைக்கு சிபாரிசுன்றது இல்லாம எந்த காரியம் நடக்கிறது? நமக்கு ஏதாவது காரியம் நடக்கணும்னா பெரிய பெரிய மனுஷாலோட சிபாரிசு இல்லைன்னா நடக்காது, என்னதான் நமக்கு வந்து இதுவா இருந்தா கூட. அந்த மாதிரி இங்க ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாம பெருமாளை அடையிறது, அந்த ஆச்சாரியன் மூலமா நமக்கு சிபாரிசு கிடைக்கிறது. அப்படியான ஒரு விஷயத்தை இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். பிராப்தே பிரயாண சமயே மணிபாதரக்ஷே பௌராணவேக்ஷ பவதி கருண பிரலாபான் மஞ்சு பிரணாத முகரா வினிவர்த்தனார்த்தம் ராமம் பதகிரகண பூர்வம் அயாச்சதேவ அப்படிங்கிறது இந்த 103வது ஸ்லோகம். ஏ மணிபாதரக்ஷே, கல்லால் இழைக்கப்பட்ட பாதுகையே, பவதி நீ, பிரயாண சமய ராமன் காட்டிற்கு எழுந்தருளுடைய அந்த சமயமானது, பிராப்தே வரும்பொழுது, கருணான வருத்தத்தோடு கூடிய பிரலாபான் அந்த புலம்புதலை இருக்கக்கூடிய பௌரான், யாருடைய புலம்பல், அந்த பட்டணத்து ஜனங்கள், அயோத்தியாபுரத்து ஜனங்களை அவேக்ஷிய பார்த்து மஞ்சு பிரணாத அழகா இருக்கக்கூடிய சப்தத்தினால் அந்த ஓசை, அந்த அதனால் அந்த பாதுகையிலிருந்து வரக்கூடிய ஓசை, அந்த சப்தத்தினால் முகரா இல்லையா, என்ன பண்றா, சப்தியா நின்று கொண்டு அந்த ஓசையா நின்றுண்டு ராமம் ஸ்ரீராமனை வினிவர்த்தனார்த்தம் திரும்புவதற்காக பதகிரகண பூர்வம் திருவடியை பிடிப்பதை முன்னிட்டு கொண்டு அயாச்சதேவ நீ தான் யாசித்தாய் போல ராமன் காட்டுக்கு போக வேணான்னு அந்த பாதுகைகள் தான் ராமனிடத்துல யாச்சிக்கிறாளாம். அப்படியா ஏன் அப்படின்னாக்கா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறா இல்லையா, அந்த மக்களுக்கு ஒரு இது வேணும் இல்லையா, அதனால என்ன பண்றார், சிபாரிசு பண்ற மாதிரி இருக்கு. அப்போ பாதுகை வேற அல்ல, ஆச்சாரியன் வேற அல்ல. எம்பெருமானுடைய சம்பந்தம் நமக்கு ஏற்படணும்னாக்கா ஆச்சாரியனுடைய சிபாரிசு கண்டிப்பா தேவைப்படுறது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம்லாம் காண்பிச்சு கொடுக்குது. ஆக இன்னைக்கு பார்த்த 3 ஸ்லோகமே பாருங்கோ, ஆச்சாரிய சம்பந்தம் நிச்சயம் வேணும். ஆச்சாரிய சம்பந்தம் இல்லைன்னாக்கா நமக்கு பெருமாளுடைய சம்பந்தம் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த 3 ஸ்லோகத்துல பார்த்தோம். இனி வரும் ஸ்லோகங்கள்லயும் அந்த மாதிரிதான் இருக்க போறது. அது அடுத்த வகுப்புல பார்க்கலாம். என்ன ஸ்லோகம்? 103. பிராப்தே பிரயாண சமயே மணிபாதரக்ஷே பௌராணவேக்ஷ பவதி கருண பிரலாபான் மஞ்சு பிரணாத முகரா வினிவர்த்தனார்த்தம் ராமம் பதகிரகண பூர்வம் அயாச்சதேவ அப்படிங்கிறது. இப்படியாக இன்றைய தினம் 3 தினம் பார்த்தோம். அப்படி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த சபையில தெரிவிச்சுட்டேன். இதுல இன்னும் பிழை இருந்ததுன்னா அதெல்லாம் நீக்கிட்டு நல்ல விஷயத்தை மாத்திரம் ஸ்வீகரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சபையில பிரார்த்திச்சுட்டு அடியேன் விடைபெறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதா.
धन्यवादाः स्वामी. धन्यवादाः स्वामी.
धन्योस्मि स्वामी.
स्वामी.
धन्योस्मि स्वामी.
धन्योस्मि स्वामी.